முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தாலுகா அரசு மருத்துவமனையில் முதன்முறையாக சிறுவனுக்கு தொண்டை அறுவை சிகிச்சையை மருத்துவர்கள் வெற்றிகரமாக செய்து சாதனை படைத்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் நாப்பலூர் கிராமத்தைச் சேர்ந்த பாபு ஜெயமாலா தம்பதியினரின் 9 வயது மகன் ஹேமந்த் குமார் கடந்த சில மாதங்களாக தொண்டை வலி மற்றும் இருமலால் அவதிப்பட்டு வந்துள்ளான். பல்வேறு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்றும் குணமாகாததால் சிறுவன் ஹேமந்த் குமார் கடந்த 3 தினங்களுக்கு முன்னர் திருத்தணி தாலுகா அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டான். அந்த சிறுவனை பரிசோதித்த மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை மேற்கொள்ள முடிவு செய்தனர். இதனை அடுத்து 2,50,000 ரூபாய் மதிப்பில் புதியதாக வாங்கப்பட்ட மயக்க மருந்து செலுத்தும் நவீன கருவியை கொண்டு முதன்முறையாக சிறுவன் ஹேமந்த் குமாருக்கு அறுவை சிகிச்சையை மருத்துவர்கள் வெற்றிகரமாக செய்துள்ளனர். எவ்வித செலவும் இன்றி முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் சிறப்பான சிகிச்சை அளிக்க வழிவகை செய்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பயனடைந்த சிறுவனும் பெற்றோரும் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துள்ளனர்.